வணக்கம். atchaya திருதியை என்றைக்கு வருகின்றது? நம் தங்க வாங்க வேண்டிய நேரம் முக்கியமாக இந்த ஒன்றரை மணி நேரம் தான். இந்த நேரத்தில் தங்கம் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பெருகிக்கிட்டே இருக்கும். இந்த ஒன்றரை மணி நேரம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த atchaya திருதி பார்த்தீங்கன்னா முழுவதுமே நமக்கு திருதிய திதி இருந்தாலும் இந்த ஒன்றரை மணி நேரம் மிக முக்கியமான நேரம். அது எந்த நேரம் மற்றும் தங்கம் வாங்க முடியாதவர்கள் எந்தெந்த பொருள் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். atchaya திருதியை பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி வருகின்றது. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று வருது. இதில் பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, வைரம், நம்ம என்னென்ன ஆபரணங்கள் இருக்கின்றதோ அதை அத்தனையுமே வாங்க வேண்டிய உகந்த நாள் தான் atchaya திருதியை. இந்த நாளன்று தங்கம் வாங்க முடியாத முடியாதவர்கள் என்ன வாங்க வேண்டும் அப்படின்னா, தங்கத்திற்கு நிகராக நம்ம வாங்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வாங்கலாம், கல்லுப்பு வாங்கலாம், மல்லிகைப்பூ வாங்கலாம், சர்க்கரை வாங்கலாம், நம்ம வந்து பச்சரிசி வாங்கலாம், பருப்பு தானியத்தில் வந்து துவரம்பருப்பு வாங்கலாம். மற்றும் மிகவும் முக்கியமான பொருள் என்ன அப்படி ஆவாரம் பூ உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த ஆவாரம் பூ வந்து பறித்து வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் நிற துணி அல்லது பச்சை பச்சை நிற துணி அல்லது சிவப்பு நிற துணியில் அந்த ஒரு கைப்பிடி அளவு ஆவாரம் பூவை வந்து வச்சு நீங்கள் முடிச்சு போட்டு நீங்கள் வந்து பீரோவில் வச்சாலே உங்களுக்கு தங்கம் வந்து சேர ஆரம்பிக்கும், வாங்குவதற்கான யோகம் கிடைக்கும். தங்கம் வாங்க முடியாதவர்கள் ஆவாரம் பூ வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். தங்கம் வாங்க வேண்டிய முக்கியமான நேரம் எது அப்படின்னா நமக்கு நிறைய நேரம் இருக்கிறது. காலை ஒன்பதரையிலிருந்து பத்து முப்பது, அப்புறம் பத்து முப்பது டு பதினொன்று முப்பது, இந்த இதை இந்த நேரம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நேரம். அதில் நம்ம தங்கம் வந்து வாங்குன்றோம் வாங்குறோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி நம்ம வாங்கணும். அதற்கான நேரம் பார்த்தீங்கன்னா பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. இந்த நேரத்தில் நீங்கள் தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வாங்குறதுக்கான யோகம் அடுத்து அடுத்து கொடுத்துட்டே இருக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் தங்கம் வாங்குவதற்கான யோகங்கள் உங்களுக்கு இருக்கும். உங்களால் முடிந்த அளவுக்கு வாங்குங்க. ஒரு கிராமாவது நீங்கள் வாங்கலாம், நாணயம் வாங்கலாம், வெள்ளி நாணயம் வாங்கலாம். வெள்ளி நாணயம்லாம் கம்மியாக தான் இருக்கும், அது கூட நீங்கள் வாங்கலாம். உங்களால் என்ன முடியுதோ வாங்கலாம். அல்லது கொலுசு இந்த மாதிரி நம்ம மாற்றுற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த நாளன்று நம்ம மாற்றலாம். தங்க நகை விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து யோசிக்கிறதுக்கு இப்போ நிறைய சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்கிறதும் அதுதான். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குவது இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா விலை அந்தளவுக்கு ஜாஸ்தியாக போகுது. ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா கூட நமக்கு பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படுது. அதாவது ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரத்தி ஐநூறுக்குள்ளே நமக்கு எப்படி இருந்தாலும் atchaya திருதி அன்று நமக்கு ஒரு கிராம் ரேட்டு வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு செய்கூலி சேதாரம் அது இதுன்னு பார்த்தீங்க அப்படி ஜிஎஸ்டி அது இதுன்னு நமக்கு எப்படியும் ஒரு கிராமே பத்தாயிரம் பத்தாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி கொண்டு வந்துருவாங்க.
ஏன்னா அப்படிதான் எல்லா கடையிலையும் அப்படி தான் இருக்குது. நம்ம ஒரு சில கடையில் தான் ரேட் அதிகம் அப்படிலாம் இல்லை. எல்லா கடையிலையும் நான் பார்த்த வரை பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் ரேட்டு ரொம்ப அதிகமாக தான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைக்குள்ளே போனாலே நமக்கு ஏண்டா போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்குது. அதனால் நம்ம வந்து முடிந்த அளவுக்கு ஒரு கிராம் அளவுக்கோ அல்லது ஒரு ஒரு மோதிரமோ அல்லது வந்து ஒரு கொலுசோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று முடிந்த அளவுக்கு வாங்குங்க. இல்லைன்னா பழைய பொருள் கூட நம்மக்கிட்ட இருக்கும் பார்த்தீங்கன்னா, இதை மாற்றணும் அப்படிங்கிறது நம்ம நினைப்போம் இல்லையா, அந்த பொருள் கூட இந்த atchaya திருதிய அன்று மாற்றுங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து ஒரு புதிதாக ஒரு பொருள் வாங்கி நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தாலே போதும். atchaya திருதி பார்த்தீங்கன்னா நமக்கு புராண கதைகள் சொல்லப்பட்டது. இப்போ அடுத்தடுத்து அப்படிங்கிறது நமக்கு தங்கத்தில் கொண்டு வந்துட்டாங்களே தவிர இது வந்து புராண கதைகளை இந்த பாண்டவர் இவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய கதைகளில் தான் இது வந்திருக்குது. பிறகு கிருஷ்ணர் வந்து அவல் கொடுத்த கதை, இது ஃபுல்லாக atchaya திருதிய நாளன்று நடந்த கதை. அந்த கதையில வந்து அப்படியே கொண்டு வந்து, ஏன்னா அந்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த பா பாண்டவர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அட்சய பாத்திரம் வாங்கியிருப்பாங்க. அதில் வந்து பொருள் வந்து நிறைவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கியிருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு அது நிறைவாக இருந்ததுனால அப்படியே பூஜைகள் சொல்லப்பட்டது. மகாலட்சுமி பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நாளடைவில் இப்போ வந்து atchaya திருதினாலே தங்கம் வாங்குறதுக்கான நாள் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ தங்கமும் வாங்கினால் பெருகும். மற்றபடி நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி பூஜை செய்தாலும் அந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள். நம்ம மகாலட்சுமி பூஜை செய்யணும். ஏதாவது ஒரு பொருள் நம்ம வீட்டில் வந்து லட்சுமிக்கு உகந்த பொருள் வாங்கி வைப்பது ரொம்ப நல்லது. நம்ம வந்து atchaya திருதி அன்று என்னென்னலாம் நம்மளால் புதிதாக வாங்க முடியுமோ அத்தனை பொருள் நம்ம வாங்குவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். முக்கியமாக மகாலட்சுமி தாயார் பூஜையை வந்து செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாளன்று பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி அட்சய பாத்திரம் இந்த பாண்டவர்களுக்கு வந்து எப்படி வந்து அல்லல்ல குறையாமல் அவங்களுக்கு வந்துட்டே இருந்ததோ அதே போல் நமக்கும் வந்து குறையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாளை வந்து சிறப்பாக கொண்டாடப்படுது. அதனால் உங்களால் முடிந்த அளவுக்கு வந்து தங்கம் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுவது ரொம்ப நல்லது. அதே போல் சீட்டு போடுறேன் சீட்டு போடுறாங்களே நிறைய பேர் வந்து தங்கத்திற்காக சீட்டு போடுறாங்களே, இந்த நாள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் ரொம்ப நல்லது. திருத்தியே திதி இருப்பதனால உங்களுக்கு திரும்ப திரும்ப நீங்கள் அந்த சீட்டு போடுற யோகம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தங்கம் வாங்குவதற்கான யோகம் அதிகமாக கிடைக்கும். சீட்டு போடலாம். தங்கம் வாங்க முடியாட்டா கூட சீட்டு கூட போடுங்க. தங்கம் வாங்க முடியும் முடியும் அப்படி இருப்பவர்கள் கட்டாயமாக ஒரு பவுனாவது வாங்குங்க. அதுவும் முடியாது அப்படின்னா ஒரு கிராம் வாங்கலாம். அதுவும் முடியாது அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு பொருள் மாற்றலாம். நம்மளால் என்ன முடியுதோ அதை மனதார பண்ணுங்க. அடுத்த atchaya திருதிக்குள்ளே நமக்கு நல்ல யோகமும் லக்ஷ்மியோட அருளும் நமக்கு கிடைக்கும். இல்லத்தில் வந்து நிறைவான செல்வம் கிடைத்து தங்கம் வாங்குவதற்கான யோகம் அமைப்பு வந்து அதிகமாக கிடைக்கும் நமக்கு. இந்த முக்கியமான இந்த பத்தரை டு பன்னெண்டு இந்த நேரத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் அந்த நேரத்தில் என்ன செஞ்சாலும் திரும்ப திரும்ப செய்கிறதுக்கான யோகங்கள் கிடைக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சேவிங்ஸ் கூட அந்த நேரத்தை பயன்படுத்தலாம். பத்தரை டு பன்னெண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.